மக்களவைத் தேர்தலில் பாஜகவை தோற்கடிக்க தேசிய அளவில் நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம். இந்தியா கூட்டணியில் திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு அங்கம் என்று காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். வரும் மக்களவைத் தேர்தலில் மேற்கு வங்க மாநிலத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிடும் என அக்கட்சியின் தலைவர் mamtabanerjee திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ஆனால் காங்கிரஸ் தரப்பிலிருந்து கூட்டணியை வலுவாக்க முயற்சிகள் நடந்து வருகின்றன. இந்த சூழலில் மேற்கு வங்கத்தில் உள்ள நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளில் திரிணாமுல் கூட்டணியில் காங்கிரசுக்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்க உள்ளதாகவும் பேச்சுக்கள் அடிபட்டன. இது குறித்து பேசிய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ், இந்தியா கூட்டணியில் திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு அங்கம். தொகுதி பங்கீடு குறித்து கட்சியின் தலைவர் mallikarjunkharge, ராகுல் தான் இறுதி முடிவு எடுப்பார்கள். பெரும்பாலான மாநிலங்களில் தொகுதி பங்கீடு முடிந்துவிட்டது. மேற்கு வங்கம் மற்றும் ஜம்மு காஷ்மீர் மட்டுமே எஞ்சியுள்ளன. மக்களவைத் தேர்தலில் பாஜகவை தோற்கடிக்க தேசிய அளவில் நாங்கள் ஒன்றாக இருக்கிறோம். நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியை விட்டு விலகினார். ஆனாலும் இந்தியா கூட்டணியில் இருபத்தி ஆறு கட்சிகள் உள்ளன. mamtabanerjee மற்றும் இடதுசாரி கட்சிகள் இந்தியா கூட்டணியை பலப்படுத்த விரும்புகின்றன. இந்தியா கூட்டணியில் திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு அங்கம் என்று அவர் தெரிவித்துள்ளார்.